This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இட்லி தோசை மாவு எப்படி வெறும் 30 நிமிஷத்துல அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போறோம். நம்ம நார்மலா எப்பவுமே இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது அரிசி தனியாகவும் உளுந்து தனியாகவும் ஊற வச்சு தனித்தனியா அரைச்சி எடுப்போம். அப்படி நம்ம அந்த மாவை அரைச்சி எடுக்கிறதுக்கு குறைஞ்சது 1 மணி நேரத்துல இருந்து 1.5 மணி நேரம் வரை ஆகும். ஆனா இந்த மெத்தட்ல இந்த மாவை நீங்க வெறும் அரை மணி நேரத்துல அரைச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டான இட்லி, மொறு மொறு தோசை எல்லாமே பண்ணலாம். கூடவே குழிப்பணியாரம், ஆனியன் தோசை, மசாலா தோசை, ஊத்தப்பம் எல்லாமே பண்ணலாம். 6 விதமான டிஃபனுக்கும் பொருந்தக்கூடிய இந்த மாவு எப்படி நம்ம அரை மணி நேரத்துல அரைக்கிறதுன்னு வாங்க வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் இட்லி அரிசி எடுத்து ஊற வச்சுக்க போறேன். நான் இன்னைக்கு 4 கப் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். 4 கப் இட்லி அரிசிக்கு நீங்க எந்த கப்ல அரிசி எடுத்தீங்களோ அதே கப்ல 1 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் அதையும் போட்டுக்கோங்க. இப்போ அரிசி உளுந்து ரெண்டையும் தனித்தனியா கழுவி குறைஞ்சது 5ல இருந்து 6 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 2ல இருந்து 3 தடவை நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 6 மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ 6 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டர்ல உளுந்தை மட்டும் போட்டுக்கலாம். உளுந்து ஊற வச்ச அதே தண்ணியோடய போட்டுக்கோங்க. இப்போ தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் மட்டும் நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம எப்பவுமே அரிசியை விட உளுந்து கொஞ்ச நேரம் அதிகமாக அரைப்போம். அதுக்காக தான் உளுந்தை நான் முதல்ல போட்டு ஒரு 10 நிமிஷம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நான் அரிசியை போட்டு அரைக்க போறேன். இப்போ ஒரு 7-8 நிமிஷம் போல அரைச்சிருக்கேன். உளுந்து நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சிருச்சு. உளுந்து இந்த அளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம அரிசியை ஆட் பண்ணிடலாம்.
அரிசியில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா அரிசியும் ஆட் பண்ணியாச்சு. இதை மூடி போட்டுடலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 20 நிமிஷம் போல் அரைச்சா போதும், நமக்கு மாவு ரெடி ஆயிடும். இப்போ நான் 20 நிமிஷம் போல் அரைச்சிருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் போல இருந்தா போதும். இந்த ஸ்டேஜ்ல தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்றேன். மாவு ஃபுல்லாவே ரெடி ஆயிருச்சு. மாவு இந்த அளவுக்கு இருந்தா போதும். இப்போ நம்ம மாவை எடுத்துடலாம். முதல்ல இந்த கல்லை மட்டும் எடுத்து ஒரு பிளேட்ல வச்சிருங்க. இது மாதிரி கல்லில் இருக்க மாவு எல்லாத்தையுமே எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு பிளேட்ல வச்சிடலாம். பிளேட்ல வச்சுட்டு மேலே இருக்க மாவு எல்லாத்தையும் எடுத்துருங்க. இப்போ கல்லில் இருக்க மாவு ஃபுல்லாக எடுத்தாச்சு. அதையும் சேர்த்து கிரைண்டர்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு தடவை மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டு பாத்திரத்துல நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். ஒரே இதில் ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பொங்கி வெளியில வந்துடும். நீங்கள் எந்த பாத்திரம் எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவுக்கு தான் மாவு இருக்கணும். அந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ மாவெல்லாம் ஊற்றி வச்சாச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ நான் இதில் ஒரு டப்பாவில் இருக்க மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு டப்பாவில் இருக்க மாவு மட்டும் புளிக்க வைக்க போகிறேன். குறைஞ்சது ஒரு 10 மணி நேரம் போல் வெளியில் வச்சு புளிக்க வைங்க. இப்போ ஒரு 10 மணி நேரம் நான் புளிக்க வச்சிருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லாவே பொங்கி வந்திருக்கு. இப்போ நமக்கு இட்லி தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு நீங்க ஊத்தாப்பம், குழிப்பணியாரம், ஆனியன் தோசை, மசாலா தோசை எல்லாமே பண்ணலாம். இது மாதிரி 6 விதமான ரெசிபிஸ்க்கும் பொருந்தக்கூடிய இந்த மாவை இதே மெத்தட்ல நீங்களும் அரைச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.